நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீர்மானங்கள் எடுக்கிறோம். அந்த தீர்மானங்களை நம்ம எப்படி நிறைவேற்றுறோம்? இந்த வருஷத்துல ஆரம்பத்துல நீங்க நிறைய தீர்மானங்கள் எடுத்திருப்பீங்கல்ல, அந்த தீர்மானங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க அதை ஃபாலோ பண்றீங்களா? அதை கடைபிடிக்கிறீங்களா? இன்னைக்கும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு சில தீர்மானத்தை வைக்க விரும்புகிறார். சங்கீதங்கள் புஸ்தகம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் இருதயம் பொருள் ஆசையை சாராமல் உமது சாட்சிகளையே சாரும்படி செய்யும். சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய விண்ணப்பம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, என் இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாக இருக்க வேண்டும் என்று அவர் ஜெபம் பண்ணுகிறார். எப்படி தெரியுமா? பொருளாசையினால நிரம்பியிருக்கிறது. இன்னைக்கும் உங்க இருதயம் எதனால நிரப்பப்பட்டிருக்கிறது? சில பேருக்கு பண ஆசையினால நிரப்பப்பட்டிருக்கும், சில பேருக்கு பொருளால நிரப்பப்பட்டிருக்கும். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீங்க உங்க இருதயத்துல பொருளாசையினாலேயோ மற்ற ஆசை இச்சைகளினாலேயோ நீங்க நிரப்பப்படாமல் அவருடைய சாட்சி, அவர் நமக்கு செஞ்ச நன்மைகள், மற்றவர்களுக்கு தேவன் செய்த நன்மைகள், நான் தேவனுக்காக எழும்பி நிற்கிற சாட்சி, இதனாலே என் இருதயம் நிரம்பியிருக்கட்டும். உங்க இருதயத்துல தேவையில்லாத விஷயங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. இன்னைக்கு தேவையில்லாத டென்ஷன் எல்லாம் உள்ள கொண்டு வந்து வச்சுக்காதீங்க. தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் உங்க இருதயத்தை இடம் கொடுக்காம நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டியது, ஆண்டவரே, என் இருதயத்திலே எவைகளெல்லாம் இடம் பிடித்திருக்கிறதோ அதை எல்லாம் தூக்கி எறிகிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு என்னுடைய இருதயத்தை உம்முடைய சாட்சியினாலே என்னை நிரப்ப வேண்டும் நீங்க சொல்லுவீங்களா? அப்படி நீங்க சொல்லுவீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, தேவன் நம்முடைய இருதயத்தை அவருடைய சாட்சியினால நிரப்பும் பொழுது அவர் நம்ம வாழ்க்கையில அநேக அற்புதங்களை செய்யறதுக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். நீங்க யோசித்து பாருங்க, நம்ம நினைச்சதை காட்டிலும் நம்மளை குறிச்சு தேவன் நினைச்சிருக்கிறது ரொம்ப பெஸ்டா இருக்கும். அதனால ஒஸ்டா இருக்கிறதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு தேவன் நமக்கு செய்யக்கூடிய பெஸ்டா இருக்கிறது மேல இன்னைக்கு நம்ம நோக்கமா இருப்போம். நம்முடைய இருதயம் வேற எந்த காரியத்தினாலும் நிரம்பியிருக்க வேண்டாம். பொருளாசையால நிரம்பியிருக்க வேண்டாம், பண ஆசையால நிரம்பியிருக்க வேண்டாம், பெருமையினால நிறைந்திருக்க வேண்டாம், ஐ மீன் கோபத்தினால் நிறைந்திருக்க வேண்டாம், மற்றவர்களை பழி வாங்க வேண்டும் என்கிற எண்ணங்களினாலே நிறைந்திருக்க வேண்டாம். நம்முடைய இருதயம் தேவனுடைய வாக்கினாலே நிரப்பப்பட்டிருக்கட்டும். தேவன் நமக்கு செஞ்ச நன்மையினாலே நிரப்பப்பட்டிருக்கட்டும், சாட்சியால் நிரப்பப்பட்டிருக்கட்டும். நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான சந்தோஷமான நாளாக தேவன் மாற்றி கொடுப்பாராக. God bless you.